எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூகாம்பிகை devi. மூகாம்பிகையில் இருக்காங்க இல்லைங்களா அம்பாள். அந்த அம்பாளோட அனுகிரகம் நமக்கு பூர்ண அனுகிரகம் கிடைக்கணும்னா, பொதுவாக நம்ம போய் ஒரு கால பூஜை காலையில் போகிறோம், சாமி கும்பிட்றோம், அப்புறம் வந்துடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் மூகாம்பிகை தேவிக்கு மட்டும் ரொம்ப சக்திங்க. நீங்கள் மூணு கால முக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? காலையில், மத்தியானம், சாயங்காலம். காலையில் வந்து துர்காவாக அலங்காரம் பண்ணி துர்கா க்கு பூஜை நடக்குதுங்க. சாமியை துர்கா மாதிரி அலங்காரம் பண்ணி. அப்புறம் மத்தியானம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவியை அலங்காரம் பண்ணி அந்த அந்த பூஜை நடக்குதுங்க. சாயங்காலம் பார்த்திங்கன்னா Saraswati தேவியாக அலங்காரம் பண்ணி மூகாம்பிகை அம்மனுக்கு பூஜை பண்ணுறாங்க. இந்த முக்கால பூஜையும் நம்ம இருந்து பார்த்து நம்ம நம்ம அம்மனை நல்லா வேண்டிக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த அம்மனோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இது கண்கூடாக நிறைய பக்தர்கள் அங்கே வந்து பக்தர்கள் சொன்ன கதைங்க. அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு தெரியும், இப்போ நமக்கு வித்யாரம்பம் Saraswati பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா? பொதுவாக சின்ன குழந்தைங்கள தான் வந்து நாக்கில் வந்து ஓம் ஹரிஸ்ரீ நமக அப்படின்னு எழுதுவோம். சிலவங்க வந்து நெல் இல்லாட்டினா அரிசியை பரப்பி அதில் ஓம் அப்படிங்கிறத எழுதுவோம் இல்லைங்களா? ஆனால் அங்கே மட்டும் ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம் நடக்குது. எத்தனை வயசானவங்க போனாலும் அங்கே நாக்கில் ஓம் ஹரிஸ்ரீ நமக அப்படின்னு Saraswati devi அம்பாளா அங்கே இருக்கிறதுனால, Saraswati தேவியே இருக்கிறதுனால நம்ம அங்கே போய் நம்ம நாக்குலேயும் எழுதிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். அந்த Saraswati கடாட்சம், அதாவது நல்ல வாக்கு வாக்கு வன்மை, சாதுரியமாக பேசுறது. சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திக்கி திக்கி பேசுவாங்க, ரொம்ப படித்தவங்களா இருப்பாங்க. அவங்க பா அவங்க பேசுகிறது பார்த்தீங்கன்னா ஒரு கோர்வையாக இருக்காது. நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களா இருக்கும், ஆனால் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாதவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் எழுத்தில் வந்து பிழை, தப்பு எழுதுறவங்க, இதெல்லாம் Saraswati கடாட்சம் இருந்துச்சுன்னா நம்மளால் கண்டிப்பாக அந்த ஹடில் அதை வந்து நம்ம மீட் அவுட் பண்ணி வந்துடலாங்க. சின்ன குழந்தைங்கள Saraswati முன்னாடி தான் நம்ம எழுதி வைக்கிறோம் இல்லைங்களா? Saraswati தேவியோட கடாட்சம் கிடைக்கணுன்ட்டு. அதே மாதிரி தான் மூகாம்பிகை devi, அது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்கள். Okay, bye.